வீரத்துறவி ஐயா குழந்தையிலே சிறு வயது முதலே தான் ஒரு ஏழ்மை நிலையிலும் இருந்தாலும் கூட இந்த பகுதியில் உள்ள இந்துக்களை வழிநடத்தி இந்து இளைஞர்களின் பாதுகாவலாக இருக்கின்ற அனுமன் சேனாவுடைய மாநில செயலாளர் அருமை பாசமிகு சகோதரர் காவண்ணா பாலா அவர்களே மற்றும் ஏனைய இந்து சகோதரர்களே, இன்றைக்கு ராமகோபாலன்ஜி சொல்வார், வாழ்நாள் வரையிலே போராடு, எதற்கும் அஞ்சாதே என்று சொன்னார். அந்த ராமகோபாலன்ஜி அவர்கள் இன்னைக்கு இந்தியாவிலே பல தேசபக்தர்கள் மரணம் அடைந்தாலும் கூட பல்வேறு ஜி சொன்னது போல தொடர்ந்து வெட்டு காயங்கள் உயிர் லாஸ்ட் வரை சென்றால் கூட அதில் இருந்து மீண்டு இன்றைக்கு ஒரு சாதனை படைத்து மறைந்திருக்கின்றார். ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னார். ராமர் கோயில் கட்டு கட்டப்பட்டு விட்டது. ராமர் பாபர் மசூதி இடிப்பதிலே நியாயம் இருக்கின்றது சொன்ன அதே மாரி அவர் இறப்புகின்ற நேற்று தினம் அது நியாயம் என்றது ஒரு தீர்ப்பு வந்தது. அதை எடுத்து அத்தனை கரசேவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஜி சொல்வது போன்று இன்னும் இந்து ராஷ்டிரம் அடைவதற்கு நாங்கள் ஒரு இருபது ஆண்டுகளை இன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள் இந்து ராஷ்டிரத்தையும் அகண்ட பாரதத்தையும் ஒரே தேசத்தையும் அடைய போகின்றோம். அன்றைய தினம் இன்றைக்கு வீதியிலே இருக்கின்ற பெரியார் சிலைகள் எல்லாம் தமிழகத்திலே ராமர் கோபாலன் சிலைகளாக மாற்றப்படும் என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்து நன்றி கூறிய வழங்கிய அண்ணன் பாலா அவர்களுக்கும் ஜி அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்த தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் இங்கே இருக்கின்ற நடத்தி காட்டிய அன்பு இந்து சகோதரர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.